என்ன ரவி அப்படி பாக்குறீங்க? இது கனவா நனவாங்கிற மனக்குழப்பமா? கனவில் நிஜம்தான். ஒரே ஒரு நாள் நான் உங்க கூட வாழ்ந்துட்டா வாழ்நாள் பூரா நீங்க நிம்மதியா இருந்துடுவேன்னு சொன்னீங்களே, அந்த அழைப்பை ஏத்துக்கிட்டேன். ஒரு நாள் உங்க கூட வாழ வந்திருக்கேன்.
ராதா,
ஓ, இந்த வீடு ரொம்ப நல்லா இருக்கே.
ராதா, நீங்க உட்காரு, நான் போய் காஃபி போட்டு கொண்டு வரேன்.
இல்லைங்க, ரொம்ப நல்லா இருக்கு. உங்களுக்கு பணிவிடை செய்யத்தான் நான் வந்திருக்கேன். போய் பல்லு விளக்கிட்டு வாங்க, நான் காஃபி போட்டுட்டு வரேன். ஆமா, சமையல் கட்டு எங்க இருக்கு?
அந்த பக்கம்.
இந்தாங்க காஃபி.
டெலிஷியஸ்.
வெந்நீர் தயாரா இருக்கு, குளிக்க வாங்க. என்ன ரவி?
No, it just slipped. சமாளிச்சுக்கிட்டேன்.
ஆமா, உங்களுக்கு என்ன டிஃபன் பிடிக்கும்?
எனிதிங், உன் கையால எது சமைச்சாலும் எனக்கு பிடிக்கும். It's up to your choice.
சரி, இந்த லைட் கலர் உங்களுக்கு பொருத்தமா இல்ல?
பொருத்தம் பார்த்து தேர்ந்தெடுக்கிற மனநிலைய நான் இழந்துட்டேன் ராதா. எனக்கு பொருத்தம் நினைச்சது பொருந்தாமலே போயிடுச்சு.
அப்படி போனதை நினைச்சு இனியும் நீங்க வருத்தப்படக்கூடாது ரவி. இன்னையோட அதெல்லாம் மறந்துடணும். இந்த சட்டை போடுங்க.
நல்லா இருக்கு.
டிஃபன் ரெடி, சாப்பிட வாங்க.
கேசரி ரொம்ப பிரமாதம்.
அது கேசரி இல்ல, உப்புமா.
உப்புமா எனக்கு இது? ஓ, உன் கைப்பட்டிருக்குல்ல.
பக்கத்துல சக்கரை வச்சிருக்கேன், அதையும் சேர்த்து சாப்பிட்டுருக்கீங்க.
சும்மா சாப்பிடுங்க. நிறைய சாப்பிட்டா 100 வயசு வாழ்வீங்க.
நான் எதுக்கு ராதா 100 வயசு வாழணும்? என் லட்சியம் தான் பூர்த்தி ஆயிடுச்சு. இந்த ஒரு நாள் உன் கூட வாழ்ந்த சந்தோஷத்துல நான் இறந்துட்டா கூட என் ஆத்மா சாந்தி அடைஞ்சிரும்.
ரவி, என்னது சாகிறத பத்தி எல்லாம் பேசிட்டு பேசாம சாப்பிட்டு கடைக்கு போங்க.
இன்னைக்கு லீவ் போட்டுட்டு உன் கூடவே இருக்க போறேன்.
நாள் பூரா வீட்டுல இருந்தா சுவாரஸ்யம் இருக்காது. நீங்க கடைக்கு போகணும். அங்க இருக்கும்போது எப்படா வீட்டுக்கு போவோம்னு துடிக்கணும். அதுக்கப்புறம் சந்திக்கும் போது தான். சீக்கிரம் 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 புறப்படுங்க. போயிட்டு வாங்க.
ராதா, என்ன ராதா அப்படி பாக்குற? அதுக்குள்ள வந்து என்னன்னு பாக்குறியா? நீ சமைக்க போறேன்னு சொன்ன, என் கவனம் பூரா சாப்பாட்டு மேலதான். இப்ப எனக்கு அகோர பசி.
இதோ 5 நிமிஷத்துல ரெடி பண்ணிடுறேன்.
ஓகே,
சரி, ஏன் இருட்டுல உட்காந்துட்டு இருக்கீங்க?
வெளிச்சத்துக்காக காத்துக்கிட்டு இருக்கேன்.
விளக்கு போட்டா தானே வெளிச்சம் வரும்.
இருண்டு போயிருந்த என் வாழ்க்கையில உன் உருவத்துலதான் வெளிச்சமே வந்தது. அதான் இந்த இரவு விடியவே கூடாதுன்னு நான் நினைக்கிறேன்.
ஏன்?
விடிஞ்சா நீ என்னை விட்டுட்டு போயிடுவே. இந்த ஒரு நாள் வாழ்க்கை முடிஞ்சு போயிடுமே. அதை நினைக்கும் போது
ஆண்டவன் இல்லா உலகம் எது? ஆசைகள் இல்லா இதயம் எது?
நதி இருந்தால் மீன் இருக்கும், விதி இருந்தால் சேர்ந்திருக்கும். காலம் அதன் கோலம் எங்கோ எங்கோ.
கப்பலிலே தீப்பிடித்து கடலில் எரியுது, கடலின் நீரும் பயன்படாமல் காய்ந்து கருகுது. காதல் என்னும் கப்பல் ஒன்று கண்ணீரில் எரியுதடா, தீயணைக்க மார்க்கமின்றி திரண்ட கண்ணீர் வடியுதடா. காலம் அதன் கோலம் என்றோ எங்கோ, ஆண்டவன் இல்லா உலகம் எது? ஆசைகள் இல்லா இதயம் எது?
நிலம் இருக்கும் இடத்திலெல்லாம் கொடி இருக்காது, கொடி இருக்கும் இடத்திலெல்லாம் பூவிருக்காது. பூவிருந்தும் மணமும் இல்லை, மணமிருந்தும் மாலை இல்லை. நினைப்பதெல்லாம் நடந்து விட்டால் நினைப்பதற்கு கடவுள் இல்லை. காலம் அதன் கோலம் என்றோ எங்கோ, ஆண்டவன் இல்லா உலகமெது? ஆசைகள் இல்லா இதயமெது?
நதி இருந்தால் மீன் இருக்கும், விதி இருந்தால் சேர்ந்திருக்கும். காலம் அதன் கோலம் என்றோ
எங்கோ
என்றோ என்றோ.
எங்கோ எங்கோ.
ராதா,
ரவி,
நான் அப்படியே காத்துல கரைஞ்சு உன்னோட ஒன்னா கலந்துட மாட்டேனான்னு துடிக்கிறேன்.
நான் ஒரு மலரா மாறி உங்க கைகள்ல தவழ மாட்டேனான்னு ஏங்குறேன்.
ராதா, வாழ்க்கையில சில இன்பங்கள் தான் ஜீவனுக்குள்ள ஊடுருவி ஆத்மாவையே தொடுது.
அந்த இன்ப கனவுகள்ல நான் என்னையே இழந்துடுறேன் ரவி.
ராதா, இப்ப நான் என்ன செய்யறேன் தெரியுமா? மானசீகமா உன்னை கைகளில் ஏந்திக்கிட்டு உன் காதோர கூந்தல கோதி விடுறேன்.
நான் உங்க முகத்தை கைகள்ல ஏந்திக்கிட்டு உங்க கண்ணங்களை வருடி விடுறேன்.
நான் உன்னை என்னோட சேர்த்து அணைச்சுக்கிறேன்.
உங்க அணைப்பில நான் கொடி போல தோல்றேன்.
ரெண்டு பேரும் ஒன்னாயிரும்.
இப்போ நானும் இல்லை, நீங்களும் இல்லை.
என்னங்க, எழுந்துருங்க.
Good morning.
Good morning. Coffee.
Radha, coffee டேஸ்டாவே இல்லையே.
ஏன், வழக்கமா போடுற மாதிரி தானே போட்டேன்.
வழக்கமா குடுக்கிற மாதிரி குடுக்கலையே. டெலிஷியஸ்.
Delicious.
Radha, Radha, என்னை தூக்கி விடு. Help me.
வாங்க குளிக்க போங்க. என்னங்க
Just sleep. Hi.
என்ன ரவி,
No, it just slipped. சமாளிச்சுக்கிட்டேன்.
குளிச்சுட்டு வாங்க.
Okay. Radha, kesari ரொம்ப பிரமாதமா இருக்கு. ராதா, ராதா, என்ன யோசனை? இட்லி எடுத்து வைய.
என்னங்க இது, எல்லா துணியும் களைச்சு போட்டிருக்கீங்க?
இந்த பேண்ட்டுக்கு மேட்சா ஒரு சட்டையை தேடிக்கிட்டு இருக்கேன்.
இது மேட்சா இருக்கும்.
நீ எடுத்து கொடுத்தது ரொம்ப பொருத்தமா இருக்கு.
நல்லா இருக்கு.
ராதா, அப்ப நான் ஆபீஸ் போயிட்டு வரேன்.